ஹலோ, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இப்போ சக்கரவள்ளி கிழங்கு. சக்கரவள்ளி கிழங்குல கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து பொதுவாக அவிச்சு தான் சாப்பிடுவாங்க. சின்ன பிள்ளையில எங்கள் அம்மா அப்பா அவிச்சு ஒரு பொட்டியில் கொடுத்து, நம்ம வயல் மட்டும்தான் தனியாக இருக்குது, எல்லாருக்கும் கரதை அறுத்துட்டாங்க, நம்மது மட்டும்தான் தனியாக இருக்குது, போய் அப்படியே காவலுக்கு போய் இந்த கிழங்கு அவிச்சு கொடுத்து சாப்பிட்டுட்டு காவல் இருந்துட்டு வாங்க, குருவி காக்காலாம் சாப்பிடும் அப்படின்னு சொல்லி அவிச்சு கொடுத்து அனுப்புவாங்க. இந்த கிழங்க இப்போ நான் கொழுக்கட்டை செய்ய வித விதமாக இதை கொழுக்கட்டை செய்யலாம். எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன். கிழங்கு பச்சை கிழங்கு இது. இது வந்து அவிச்ச கிழங்கு. அவிச்சு இந்த மாதிரி தோலை உரிச்சிக்கிறணும். 2 பிரிஞ்சி இலை, தேங்காய் துருவல் கூட 2 ஏலக்காய் போட்டு துருவி வச்சுக்கிட்டேன். இது வந்து ஈச்சங்கருப்பட்டி. ஈச்சங்கருப்பட்டினா பேரீச்சம்பழம் மரம் இருக்கு இல்லையா, அந்த மரத்தில் பதினி இறக்கி இது அதோட வெல்லம் தான் இது. உங்கள்கிட்ட எந்த வெல்லம் இருக்கோ அதை யூஸ் பண்ணுங்கள். கருப்பட்டி இருந்தால் கருப்பட்டி, மண்டவெல்லம் இருந்தால் மண்டவெல்லம். இப்போ அந்த பிரிஞ்சி இலையை இதில் இங்கே வச்சுருக்கேன் நான். இப்போ தண்ணி காய வச்சுருக்கேன். பாலும் தண்ணியும் சேர்த்து 2 கிளாஸு, இப்போ இந்த கிளாஸுக்கு 2 கிளாஸு பால், 2 கிளாஸு தண்ணி வச்சுருக்கேன். இதோடு சேர்த்து 2 பிரிஞ்சி இலை போடுறேன். இப்போது இதை எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன். இதை பாருங்கள், இதை நல்லா மசிச்சுக்கிறணும். இப்படி கிளாஸ் வச்சு இப்படி வச்சு இப்படி மசிச்சுக்கிறணும். சூப்பராக இப்படி மசிச்சுக்கிட்டு இதில் இந்த நல்லா மசிச்சுக்கிட்டு கிழங்கு நல்லா மசிச்சுக்கிட்டு கொஞ்சோல நம்ம அரிசி மாவு, பச்சரிசி மாவு போடுறோம். பச்சரிசி மாவு போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு அப்புறம் தான் கொழுக்கட்டை செய்யணும். பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. கொஞ்சோல மாவு தான் எடுத்தேன், ஒரு ஸ்பூன் மாவு தான் எடுத்தேன். அது மாதிரி எவ்வளோ வேணுமோ கிழங்கு வந்து பக்குவமாக அவிச்சிட்டா நமக்கு ரொம்ப மாவு தேவையில்லை. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இதை கொழுக்கட்டை நம்ம இந்த மாதிரி நீளமாகவும் செய்யலாம், உருண்டையாகவும் செய்யலாம், உருண்டையாகவும் செய்யலாம், நீளமாகவும் செய்யலாம். இந்த மாதிரி நீளமாக சாப்பிட்டா ஸ்பூனில் எடுத்து சாப்பிட ஈஸியாக இருக்கும். உருண்டையாக செஞ்சால் கொஞ்சம் உருண்டுட்டு ஓடுறதுக்கு இது இருக்குது. அதனால் இந்த மாதிரி நீட்ட நீட்டமாக செய்கிறது, உருண்டையாகவும் செஞ்சு ரெண்டையும் சேர்த்து செஞ்சு போடலாம். இந்த மாதிரி உருட்டி உருட்டி போட்டு செஞ்சு முடித்தாச்சு. ஏற்கனவே நான் செஞ்சு வச்சுருந்தேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து ஒன்றா சேர்த்து நம்ம வேக விட போகிறோம்.
இது பால் கொதிக்குது. இப்போ இதை போட்டுருவோம். இது கொதிச்ச பின்னாடி தான் இதில் கரண்டி போடணும். இப்போயே கரண்டி போட்டால் சகதி ஆயிரும். ஆனால் சகதி ஆகக்கூடாது. நல்லா கொழுக்கட்டையாக தனித்தனியாக இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இதில் இந்த ஈச்சங்கருப்பட்டி போடுறேன். ஈச்சங்கருப்பட்டின்றனால டைரெக்டாக போடுறேன் நான். மண்டபம்லாம் இந்த கருப்பட்டி போட்டால் ஒரு வட்டம் காய்ச்சிட்டு இருத்துட்டு போடணும். ஏன்னா அதில் மண் ஏதாவது இருக்கும். அதனால் அந்த மாதிரி இப்போ போடணும். இப்போது இந்த துருவி வச்ச தேங்காயை போட்டுருவோம். இது இப்போ ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் நல்லா தண்ணியாகவே செஞ்சுருக்கேன். ஏன்னா இது ஆறுனா கட்டி ஆயிரும். சகதியாக இருந்தால் நல்லா இருக்காது. இப்போ இதை நம்ம இந்த மாதிரி கிண்ணத்தில் பரிமாறி குழந்தைகளுக்கு கொடுக்குற மாதிரி ரெடி செய்வோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். பாருங்கள், குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு பாயாசத்துக்கு பாயாசம் மாதிரி, கொழுக்கட்டைக்கு கொழுக்கட்டை மாதிரியும் இருக்கும். அந்த கிழங்கு போட்டதுனால இது நல்லா மெதுவாக சாஃப்டாக நல்லா இருக்கும். இது செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. இந்த மாதிரி இருக்கணும், சகதியாக இருக்கக்கூடாது. Thank you.